இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அதிமுகவில் இருந்து விலகினார் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர். தலைமைக்கு பரபரப்பு கடிதம். கல்லூரி மாணவர்களிடம் வங்கி கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் உட்பட ஏழு பேர் கைது. குடிசை மாற்று வாரிய அதிகாரியை முற்றுகையிட்டு சட்டமன்ற உறுப்பினர் நேரு வாக்குவாதம். துறை சார்ந்த பணிகள் கிடப்பில் உள்ளதாக குற்றச்சாட்டு. அதிமுகவில் இருந்து விலகுவதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுவை மாநில அதிமுகவில் ஜே பேரவை செயலாளராக இருந்தவர் பாஸ்கர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை புதுவை நகராட்சி கோலாஸ் நகர் வார்டு அதிமுக கவுன்சிலராக இருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் புதுவை முதலியார்பேட்டை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலியார்பேட்டை தொகுதியில் மூன்றாவது முறையாக அதிமுக சார்பில் போட்டியிட்ட பாஸ்கர் தோல்வியடைந்தார். இருப்பினும் கட்சியை தொடர்ந்து பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் திடீரென இன்று அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தன்னை விலகுவதாக முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: நான் அதிமுகவில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி உறுப்பினராக சேர்ந்து பணியாற்றி வருகிறேன். இதன் காரணமாக பல்வேறு பொறுப்புகளும் ஜெயலலிதாவால் அளிக்க பெற்று பணியாற்றி வந்தேன். ஜெயலலிதா அளித்த வாய்ப்பின் காரணமாக ஒருமுறை புதுவை நகராட்சியில் கவுன்சிலராகவும் இரண்டு முறை தொடர்ந்து முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்வு பெற்று மக்களுக்கு பணியாற்றினேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்சி பொதுச் செயலாளராகிய தாங்கள் எனக்கு மீண்டும் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளித்தீர்கள். நான் தொடர்ந்து கட்சி பணியாற்றி கவுன்சிலராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் மக்கள் சேவை செய்யவும் எனது அரசியல் குரு புதுவை மாநில செயலாளர் அன்பழகன் எனக்கு வாய்ப்புகளை கொடுத்து துணையாக இருந்தார்கள். மேலும் அவரது வழிகாட்டுதல்கள் மற்றும் ஆலோசனையின் பேரில் கட்சி வளர்ச்சிக்கும் வார்டு மற்றும் தொகுதி வளர்ச்சிக்கும் பல்வேறு பணிகளை செய்து மக்களிடம் நற்பெயரும் பெற்றுள்ளேன். தற்பொழுது என்னால் தொடர்ந்து கட்சியில் பணியாற்ற இயலாத சூழலில் உள்ளது. எனவே நான் வசித்து வரும் புதுவை மாநில ஜே பேரவை செயலாளர் மற்றும் கட்சி அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் என்னை முழுமையாக விடுவித்துக் கொள்கிறேன். கட்சி சார்பில் முதலியார்பேட்டை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளித்த கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடியார், எனது அரசியல் குரு புதுவை மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று இவ்வாறு அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
puducherry மற்றும் தமிழக பகுதிகளில் கல்லூரி மாணவர்களிடம் வங்கி கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி செய்த சென்னையை சேர்ந்த கணேஷ் உட்பட ஏழு பேர் கைது. குற்றவாளிகளிடமிருந்து பணம், வங்கி கணக்கு புத்தகங்கள், செல்போன், லேப்டாப், ஏடிஎம் கார்டுகள், கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். puducherry தனியார் பொறியியல் கல்லூரியில் பயிலும் இரண்டு மாணவர்கள் தினேஷ் மற்றும் ஜெயபிரதாப் ஆகியோர் தனது வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்தனர். இதையடுத்து போலீசார் அந்த வங்கி கணக்குகளை ஆராய்ந்த பொழுது அவை மேற்கு வங்கம், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் முடக்கப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து கல்லூரி மாணவர்களிடம் விசாரித்த பொழுது அதே கல்லூரியில் படிக்கும் மாணவரான கடலூரை சேர்ந்த ஹரீஷ் என்பவர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஒரு வங்கி கணக்குக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவதாக கூறியதாகவும் பணத்துக்காக ஆசைப்பட்டு ஹரீஷிடம் வங்கி கணக்கு தொடங்கியதோடு சிம் கார்டு வாங்கி கொடுத்ததாக தெரிவித்தார். இதையடுத்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து ஹரீஷை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஹரீஷ் இருபதற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களிடமிருந்து இதுபோன்ற வங்கி கணக்கை பெற்று puducherry லாஸ்பேட்டையை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவரிடம் கொடுத்ததாக கூறினார். அதன் பேரில் கோவிந்தராஜை கைது செய்து விசாரித்த பொழுது அவர் சென்னையை சேர்ந்த கணேஷ் என்பவரிடம் வங்கி கணக்குகளை ஒப்படைக்கும் வேலையை செய்து வந்துள்ளார். மேலும் கணேசன் கொடுக்கும் ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி தினமும் நான்கு முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை சைபர் குற்றத்தில் ஈடுபட்டு பெற்ற பணத்தை எடுத்து கொடுத்து வந்துள்ளார். இதற்காக கணேசனிடமிருந்து கடந்த ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை மாதந்தோறும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பெற்றுக் கொண்டுள்ளதையும் கண்டறிந்தனர். மேலும் எட்டு மாதத்தில் மட்டும் எட்டு கோடி ரூபாய் வரை சைபர் மோசடி பணத்தை எடுத்துக் கொடுத்ததாக கூறினார். இதையடுத்து சென்னைக்கு சென்று சைபர் கிரைம் தனிப்படை போலீசார் கணேசனை கைது செய்து விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு நபர்களின் வங்கி கணக்குகளை பயன்படுத்தி சைபர் குற்றத்தில் ஈடுபட்டு பல கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை மோசடி செய்தது தெரியவந்தது. மேலும் கணேசன் puducherry மற்றும் இந்தியா முழுவதும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை பெற்று அதன் மூலம் மோசடியாக பெற்ற பணத்தை கிரிப்டோ கரன்சியாக மாற்றி சீனா, அயர்லாந்து, கனடா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு அனுப்பி அதற்காக கமிஷன் பெற்றதும் தெரியவந்தது. மேலும் கணேசன் அளித்த தகவலின் பேரில் puducherry அருமாத்தபுரத்தை சேர்ந்த யஷ்வின், கடலூர் நடுவீரப்பட்டை சேர்ந்த ஐயப்பன், சென்னை அண்ணாநகரை சேர்ந்த தாமஸ், கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ராகுல் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கம், இருநூற்றி எழுபத்தி ஆறு வங்கி கணக்கு புத்தகங்கள், நூற்றி எழுபத்தி ஒன்று செக் புக், இருபது செல்போன்கள், இரண்டு லேப்டாப், சிம் கார்டுகள், எழுபத்தைந்து ஏடிஎம் கார்டுகள், பணம் எண்ணும் இயந்திரம், போலி நிறுவன முத்திரைகள், கார் மற்றும் பல்வேறு ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவர்களின் வங்கி கணக்குகளை சோதனை செய்ததில் இந்தியா முழுவதும் தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்திருப்பது தெரிய வந்தது என சீனியர் எஸ்பி நித்யா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். பின்னர் கைது செய்யப்பட்ட அனைவரையும் puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.
மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், ரமேஷ், சாய் சரவணகுமார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழியை துணைநிலை ஆளுநர் வாசிக்க அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டனர். மேலும் இந்திரா காந்தி பிறந்தநாளை ஒட்டி வைஷால் வீதியில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இந்திரா காந்தியின் உருவப்படத்திற்கு மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் எம் பி வைத்தியலிங்கம் தலைமையில் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினர். புதுச்சேரியில் சிறுமியை திருமணம் செய்து கர்ப்பமாக்கிய கூலி தொழிலாளிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ விரைவு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் அசோக். கூலி தொழிலாளியான இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதினேழு வயது சிறுமியை திருமணம் செய்துள்ளார். அந்த சிறுமி கர்ப்பமுற்றார். அப்பொழுது பரிசோதனைக்காக சிறுமியை அரசு மகப்பேறு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பொழுது அவர் வயதை பதிவு செய்ததை அடுத்து அவர் சிறுமி என தெரியவர இதுகுறித்து மருத்துவமனை அதிகாரிகள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் போலீசார் அசோக்கின் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது கடந்த பத்து வருடங்களாக புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் அனைத்து சாட்சியங்களையும் விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட அசோக்கிற்கு குழந்தை திருமண தடை சட்டம் மற்றும் போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இழப்பீடாக நான்கு லட்சம் ரூபாய் வழங்க அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் வழங்கப்படும் வீடு கட்டும் மானிய உதவித்தொகை உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட புசி வீதி, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, பாரதி வீதி, மோந்திரேஸ் வீதி, கந்தப்ப முதலியார் வீதி போன்ற பகுதிகளில் சாலையோரம் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு புதுச்சேரி அரசு மூலம் லம்பாட் சரவணன் நகரில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு ஒதுக்கீடு செய்தல், மேலும் திடீர் நகர் பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளில் முன்னுரிமை வழங்குதல், மேலும் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கண்டாக்டர் தோட்டம் பகுதியில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்புகளில் புதுப்பிக்கும் மற்றும் மேம்படுத்துதல் பணிகள் சரிவர நடைபெறாமல் உள்ளது. கண்டாக்டர் தோட்டம் அரசு குடியிருப்பான D one, D two, D three மற்றும் டி ஃபோர் பிளாக் போன்ற குடியிருப்புகளின் மத்தியில் உள்ள சிமெண்ட் சாலைகள் புதிய சாலைகளாக அமைக்கும் பணிகள் குறித்தும் மற்றும் கோவிந்த சாலை, அந்தோனியார் கோவில் தெரு அரசு குடியிருப்புகளில் புதுப்பித்தல் மற்றும் மேம்படுத்தல் பணிகள் நடைபெறுவது எப்பொழுது என உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு பொதுமக்களுடன் குடிசை மாற்று வாரிய தலைமை அதிகாரி அவர்களை முற்றுகையிட்டு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என கேள்வி எழுப்பினார். மேலும் முற்றுகையின் பொழுது திடீர் நகர் மற்றும் கோவிந்த சாலை, கண்டாக்டர் தோட்டம், மேலும் சாலையோர பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இல்ல, யா யார்கிட்ட தான் நீங்க பேசணுன்றீங்க? யார்கிட்ட பேச என்ன சார்? சார் செக்ரட்டரி என்ன ஆகுது? வீடு கலெக்டர் ஆஃபீஸ்ல உங்களுக்கு அந்த ஆணையை கொடுக்கறதுக்கு இதுதான் செக்ரட்டரி அவர்கிட்ட எப்பயே சொல்லியாச்சு. சிஎம் சொல்லிட்டாரு. நீங்க வேலை செய்யலைன்னா செக்ரட்டரி என்ன செய்வாங்க, சிஎம் என்ன செய்வாரு, மந்திரி என்ன செய்வாரு, நான் என்ன செய்வேன்? நீங்க அதிகாரி தானே முதல் ஃபைல் போடணும். ஃபைல் போட்டீங்களா? ஃபைல் காட்டுங்க,
ரெண்டு மார்ச் மாசத்துல கொடுக்குறேன்.
ஃபைல் காட்டுங்க. வேலையே செய்யாத உட்காந்து எல்லாம் கூத்தடிச்சு உட்காந்து என்ன வந்து அசிங்கப்படுத்தி உட்காந்துக்கிறீங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஏஐ போட்டுக்கிறீங்களா? இந்த ஏஐ ஏதாவது
மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி ஒன்றாம் முதல் ஆறாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயிலும் விதமாக puducherry மற்றும் காரைக்காலிலும் தனித்தனியாக ஒரு பள்ளிக்கூடம் அமைப்பதற்கான நடவடிக்கையை அரசு விரைந்து எடுத்து வருவதாகவும், மேலும் படிப்பில் பின்தங்கியுள்ள மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக சிறப்பு வகுப்புகள் நடத்தவுள்ளதாக puducherry கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். puducherry லாஸ்பேட்டை பகுதியில் காஞ்சிமா முனிவர் அரசு முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ளது. இங்கு மாணவர்களின் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டை முன்னேற்றும் நோக்கில் மூன்று புதிய வகுப்பறைகள், நடைபாதை அமைப்பதற்கான பூமி பூஜையும், மாணவர்களுக்கு மின்னணு நூலகம், ஆராய்ச்சி கூடம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட உடற்கல்வி மையத்தையும், அதேபோல மீன் வளர்ப்பு, காளான் வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவு பயிற்சி திட்டங்களை கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இன்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம், துறையின் செயலர், இயக்குனர், கல்லூரியின் நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், பல்வேறு கல்லூரிகளுக்கு மத்திய அரசு ரூசா திட்டத்தின் கீழ் நிதிகள் வழங்கப்பட்டு உள்கட்ட அமைப்புகள் மேம்படுத்தப்படும். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பல்வேறு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. இருப்பினும் படிப்பில் பின்தங்கியுள்ள மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக சனிக்கிழமைகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல ஆசிரியர்களுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி ஒன்றாம் முதல் ஆறாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயிலும் விதமாக puducherry மற்றும் காரைக்காலிலும் தனித்தனியாக ஒரு பள்ளிக்கூடம் அமைப்பதற்காக நடவடிக்கையை அரசு எடுத்து வருகிறது. அதற்கான ஆலோசனைக் கூட்டம் சில நாட்களில் நடைபெற உள்ளது.
வில்லியனூர் சிவகணபதி நகரில் தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிவகணபதி நகரில் உள்ள சன்னதி கால் கிளை வாய்க்கால் மெயின் ரோட்டில் உள்ள விநாயகர் கோவில் அருகில் இருந்து விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை வரை வடிகால் கட்டுமான பணிக்கு தொண்ணூற்றி நான்கு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்படவுள்ள பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை சிவகணபதி நகரில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி, ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக முக்கிய நிர்வாகிகள், பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர் அரசு தொடக்கப்பள்ளியில் இருபத்தி நான்கு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவில் சுற்றி மதில் சுவர் அமைக்கும் பணியை எம்எல்ஏ அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு திராவிடர் சிறப்பு கூறு நிதியின் கீழ் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர் அரசு தொடக்க பள்ளிக்கு பொதுப்பணித்துறையின் சார்பில் இருபத்தி நான்கு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவில் பாதுகாப்பான சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் ஆர் சுந்தரமூர்த்தி, சிறப்பு கட்டிடம் இரண்டாவது கோட்ட செயற்பொறியாளர் எஸ் பக்தவச்சலம், கல்வித்துறை முதன்மை கல்வி அலுவலர் குலசேகரன், இளநிலை பொறியாளர் மணிமாறன், ஐந்தாம் வட்ட புள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன், பள்ளி தலைமை ஆசிரியை எஸ் ரேவதி, ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், ஆசிரிய பெருமக்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு தனது சொந்த செலவில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் நலத்திட்ட உதவியாக ஹாட் பாக்ஸ் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நேற்று முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் பொதுமக்களுக்கு பிரச்சினைகளை கேட்டறிந்து ஹாட் பாக்ஸ் வழங்கி சிறப்பித்தார். மேலும் பொதுமக்களிடம் பேசுகையில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும், தான் அரசியலில் கடந்து வந்த சவாலான பாதைகள் குறித்தும், தனது அரசியல் பயணம் குறித்தும் விளக்கினார்.
அவர் இத்தொகுதிக்காக செயல்படுத்தி திட்டமிடப்பட்டுள்ள மேம்பாட்டு திட்டங்களை பற்றியும் எடுத்துரைத்தார். குறிப்பாக நான் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் இந்த தொகுதி மக்களுக்கு தொடர்ந்து உழைப்பேன் என்று அவர் உருக்கமாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் லாவண்யா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பாராட்டினர். puducherry காமாட்சி ஹோட்டல் உரிமையாளர் துரை கோவிந்தராஜன் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு தொழிலதிபர் சந்திரமோகன் நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரியில் உணவிற்கு பெயர் பெற்ற பிரபலமான காமாட்சி ஹோட்டல் உரிமையாளர் துரை கோவிந்தராஜன் பிறந்தநாளை முன்னிட்டு தொழிலதிபர் சந்திரமோகன் அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார். தொடர்ந்து துரை கோவிந்தராஜன் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது நண்பர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானங்கள் வழங்கி உற்சாகமாக பிறந்த நாளை கொண்டாடினர். மேலும் இவரது பிறந்தநாளை முன்னிட்டு பல முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அதிமுகவில் இருந்து விலகினார் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர். தலைமைக்கு பரபரப்பு கடிதம். கல்லூரி மாணவர்களிடம் வங்கி கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் உட்பட ஏழு பேர் கைது. குடிசை மாற்று வாரிய அதிகாரியை முற்றுகையிட்டு சட்டமன்ற உறுப்பினர் நேரு வாக்குவாதம். துறை சார்ந்த பணிகள் கிடப்பில் உள்ளதாக குற்றச்சாட்டு.